ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுங்க இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் பெல்ஜியம் வந்ததுலேருந்து சூப்பர் மார்க்கெட் போகவே இல்லை. ஸோ லோக்கல் மார்க்கெட் தான் போய்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி வந்து சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம் ஒரு ஈவினிங் போல். இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டோட டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் வந்து எயிட் டு நைட் வந்து எயிட் ஓ கிளாக். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் பி செவன் பிஎம் போல் எடுத்தது. எப்படி வெளிச்சமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு மதியம் மூணு மணிக்கு எடுத்தது மாதிரி இருக்குது. இங்கே இருட்டாகிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுது. ஒம்போதுலேருந்து ஒம்பது ஒம்பது முப்பது இந்த மணி டைம் ஆயிடுது. இது பார்த்திங்கன்னா சைக்கிள் வைக்கிறதுக்குன்னே சொல்லிட்டு தனியாக வந்து இந்த மணி ஸ்டாண்டு மணிலாம் கொடுத்துருக்காங்க. அங்கே தான் வந்து நம்ம சைக்கிளை வைக்கணும். இங்கே வந்து அதிகமான மக்கள் வந்து சைக்கிள் தான் ஓட்டுவாங்க. சைக்கிள் ப்ளஸ் வந்து கார். இப்போ நம்ம அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போயாச்சு. ரெண்டு ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராலி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் தான் நம்மளால் விசிட் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா டைம் வேறு லேட் ஆயிடுச்சு இல்லையா? அதனால் கொஞ்சமான பொருள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு போனோன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் தான் நல்லா அடுக்கி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த பழங்கள்லாம் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கையில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் கொத்தமல்லியும் புதினா இலையும் பார்க்கவும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்கள், புதினா இலையெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, என்னமோ செடியில் நட்டு வச்ச மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான்லாம் இங்கே வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் கிடைக்குமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, கிடைக்குது. ஆனால் ரேட் தான் கொஞ்சம் கூடமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கிடைக்கிறதே பெருசு இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வெரைட்டிஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பழங்கள். இது என்னென்னு பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் வந்து ரேட் மட்டும் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. இங்கே வந்து பயோ அப்படின்ற மாதிரி சில காய்கறிகளும் பழங்களும் போட்டிருந்தாங்க. அதுனா என்னன்னு சொல்லி கேட்கையில் அது ரொம்ப ஆர்கானிக்காக இருந்து வந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரொக்கோலி அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம நாட்டு காய்கறிகள் வந்து ஒரு சில காய்கறிகள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து காளான் இருந்துச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயிலே வந்து பெரிய தக்க கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் முள்ளங்கியாம். ஆனால் நம்ம ஊர் முள்ளங்கி டேஸ்ட்டில் இருக்குது. பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ரெட் கலரில் தக்காளி ஷேப்லேயே இருந்துச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா புதினா இலையை இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கீரை வெரைட்டிஸ்லாம் இருந்துச்சு. முட்டைக்கோஸ் இங்கே வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊர் கா கீரையெல்லாம் இங்கே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லியவே வந்து அதிலே வந்து வளர்ந்து வர்ற மாதிரி அந்த ஸ்டேஜில் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து குக்கும்பர். அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம் வந்து பார்த்திங்கன்னா red colour, orange colour, yellow கலர்னு வெரைட்டி வெரைட்டிஸாக இருந்துச்சு. சூப்பர் மார்க்கெட்டை சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஆகும் போல், அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா தக்காளி தான் வந்து இப்படி கலர் கலராக இருக்குது, எல்லோ கலர், ரெட் கலர்னு சொல்லிட்டு குட்டி குட்டி. இது வந்து செரி தக்காளியாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த கிரி கிர்னி பழம், மஸ்க் மெலன் இந்த மாதிரி இருந்துச்சு. கிரேப்ஸுமே சூப்பராக போட்டிருந்தாங்க. இங்கே உள்ள கிரேப்ஸ்லாம் நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம் தானே, ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன். இது வந்து அவரைக்கான்னு நினைக்கிறேன், இங்கே ஊர் உள்ள அவரைக்கான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஜூஸ் ஐட்டம், அந்த ஃப்ரூட் ஜூஸ் ஐட்டம்லாம் இங்கே வந்து இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இது நம்ம எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் வச்சு இங்கேயுமே ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரெடி டு குக் மிக்ஸ் போல் நம்ம வாங்கிட்டு போய் அப்படியே வந்து இந்த ப்ரெட்லலாம் டோஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அஞ்சு ஈரோ நாலு ஈரோக்குமே போட்டிருந்தாங்க. எல்லா காய்கறியுமே வந்து மிக்சடாக வந்து வச்சுருந்தாங்க. இதுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாஸ் மணியுமே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த ஒர்க்கிங்கு போகிறவங்களாம் வந்து ஈஸியாக வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இங்கே அதிகமாக வந்து எல்லாருமே ஒர்க் பண்ணுவாங்க, சமைக்கிறது வந்து இங்கே வந்து கம்மி தான். அப்புறம் பூண்டு பார்க்கவுமே எங்களுக்கு ரொம்பவுமே ஹாப்பி, நல்ல விலைக்கு இஞ்சி பூண்டெல்லாம் கிடைக்கிது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து லோக்கல் மார்க்கெட்லாம் போகையில் நான் பூண்டு பார்க்கவே இல்லை. இஞ்சி கிடச்சிச்சு, ஆனால் பார்த்தீங்கன்னா பூண்டே இல்லை. இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பூண்டுமே கிடச்சிது. அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நட்ஸு நட்ஸ்லாம் இருக்க செக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி ஆஃப் நட்ஸு நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய சீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நம்ம ஊரில் கிடைக்கிற சீட்ஸுமே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து இந்த ப்ளம் கேக் வெரைட்டிஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதுலலாம் வந்து வச்சுருந்தாங்க. ப்ளம் கேக்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கப் கேப்பு, கக்க கப் கேக், அப்புறம் வந்து இந்த லாவா சாக்லேட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எல்லாம் இந்த ஒரு ஈரோ, அதுக்கப்புறம் நைன்ட்டி சென்ட் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதையுமே ஸோ பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் அந்த அதாவது குக் பண்ணியே வச்சுருக்காங்க. நம்ம டைரெக்டாக போய் ஓவனில் வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ரானு, ரைஸ் இந்த மாதிரி மிக்சடாகவே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பீஸா ஐட்டம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சிக்கன், அவங்க சாப்பிட்ற வந்து பன்றிக்கறி, மாட்டுக்கறி அந்த மாதிரி இதுவுமே வச்சுருந்தாங்க. நம்மளாம் வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷை தவிர எதுவுமே சாப்பிட மாட்டோம் இல்லையா. ஸோ நம்ம வந்து அந்த செக்ஷனுக்கெலாம் போகவே இல்லை. சும்மா மட்டும் பார்த்துட்டு சிக்கன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு சிக்கன் மட்டும் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே எப்படின்னா முழு சிக்கனை மட்டும் நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுருந்தாங்க. இது ஒரு நாலு ஈரோ மணி இருந்தது. நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கும்போதுமே இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பெல்ஜியம் வந்துட்டு வாஃபிள்ஸ் இல்லாமல் இருக்குமா? ஸோ எல்லா கடையிலையுமே வந்து வாஃபிள்ஸ் இருந்துச்சு, லைனாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஸ்கட், பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இந்த சைடு ஃபுல்லாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இதுவே வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டேன்.
அதுதான்.
அதுக்கப்புறம் அவங்ககிட்ட லாண்ட்ரி ஐட்டம்லாம் இருந்துச்சு. அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.